இலங்கை இந்திய உறவை வலுப்படுத்த கிடைத்துள்ள ஒப்புதல். இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான கலாச்சார மற்றும் பொருளாதார உறவுகளை மேம்படுத்துவதற்கான திட்டங்களுக்கு ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளது. அண்மையில் கொழும்பில் கூடிய இந்திய இலங்கை ஃபவுண்டேஷன் உயர்மட்ட அமர்வில் இதற்கான ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அனுரவின் அமைச்சர்கள் விரைவில் சிறை செல்ல நேரிடும். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் அமைச்சர்கள் எதிர்வரும் நாட்களில் பல்வேறு குற்றச் செயல்கள் தொடர்பில் சிறை செல்ல நேரிடும் என பிவிதுரு ஹெல உறுமயவின் தலைவர் உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். சொத்துக்களின் பெறுமதியை குறைத்தல், சொத்துக்களை மறைத்தல் மற்றும் போலியான தகவல்களை வழங்குதல் உள்ளிட்ட மூன்று குற்றச்சாட்டுகளின் கீழ் அவர்கள் கைது செய்யப்படலாம் எனவும் கம்மன்பில சுட்டிக்காட்டியுள்ளார். நடப்பு ஆண்டில் சந்தேகத்தின் பேரில் 1 லட்சத்திற்கும் அதிகமானோர் கைது. நடப்பு ஆண்டின் இதுவரையான காலப்பகுதியில் 1,46,202 பேர் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளதாக பொலிஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். குறித்த நபர்களில் 4630 பேர் குற்றங்களுக்காக நேரடியாக அடையாளம் காணப்பட்டுள்ளதாக பொலிஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. தன்னை தானே சுட்டுக் கொண்ட இளைஞன். கந்தளாய் பொலிஸ் பிரிவிற்குட்பட்ட வெண்ணராசன் புர 93ஆம் கட்டை பகுதியில் வசித்து வந்த 34 வயதான இளைஞர் ஒருவர் தான் நீண்ட காலமாக பயன்படுத்தி வந்த போதைப்பொருள் பழக்கத்தால் தூண்டப்பட்டு தன்னைத்தானே துப்பாக்கியால் சுட்டு தற்கொலை செய்து கொண்டுள்ளார். இந்த சம்பவம் இன்று காலை 8 மணியளவில் இடம்பெற்றுள்ளது. துப்பாக்கியால் சுடப்பட்ட நிலையில் அவரை மீட்ட அயலவர்கள் உடனடியாக கந்தளாய் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லும் வழியில் அவர் உயிரிழந்துள்ளார். இறந்தவரின் சடலம் தற்போது கந்தளாய் வைத்தியசாலை பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. எந்த வளர்ச்சியும் இல்லை: அனுரவை குறை கூறும் மஹிந்த. ஜனாதிபதி அனுரகுமார அரசாங்கம் ஆட்சிக்கு வந்து ஒரு வருடம் கடந்துள்ள போதிலும் மக்கள் கவனிக்கத்தக்க எந்த வளர்ச்சியும் பணிகளும் செய்யப்படவில்லை என்று முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹித அபேகுணவர்தனவின் பிறந்த நாள் தொடர்பில் ஏற்பாடு செய்யப்பட்ட ஒரு நிகழ்வு நேற்று களுத்துறையில் நடைபெற்றுள்ளது. அதில் கலந்து கொண்ட போதே முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச இந்த கருத்தை வெளியிட்டார். விஜேராம இல்லத்திலிருந்து தங்காலைக்கு சென்ற பின் மஹிந்த ராஜபக்ச வெளியில் கலந்து கொள்ளும் முதல் நிகழ்ச்சி இது என்பது குறிப்பிடத்தக்கது. இரண்டு தசாப்தங்களாக மக்களை ஏமாற்றிய போலி மருத்துவர். களுத்துறை ஈகொட உயனவில் கிட்டத்தட்ட 2 தசாப்தங்களாக தன்னை மருத்துவராக காட்டிக் கொண்டதாக கூறப்படும் 54 வயது நபரொருவர் நேற்று மாலை கைது செய்யப்பட்டார். கைதான போலி மருத்துவர் வாதுவ தெல்துவ பகுதியைச் சேர்ந்தவர் என்றும் ஸ்ரீ தலுரக்காம விகாரைக்கு அருகில் சஹன சேவா என்ற பெயரில் வைத்திய நிலையத்தை நடத்தி வந்துள்ளார். அவர் வேறொரு மருத்துவருக்கு சொந்தமான இலங்கை மருத்துவ கவுன்சிலின் பதிவு எண்ணை மோசடியாக பயன்படுத்தி நோயாளிகளுக்கு சிகிச்சை அளித்து வந்ததாக பொலிசார் தெரிவித்தனர். விசாரணையில் மருத்துவ மையத்தின் உரிமம் பெறாத மருந்துகள் இருப்பு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதன் பின்னரே அவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
நுவரெலியாவில் விபத்து. இராகலை நுவரெலியா பிரதான வீதியில் வேகமாக சென்ற லொறியொன்று மோட்டார் சைக்கிள் மோதி விபத்துக்குள்ளானதில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். குறித்த வீதியின் ஹாவா எளிய காட்டு சந்தையில் நேற்றிரவு இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தனது வீட்டிலிருந்து நுவரெலியா நோக்கி மோட்டார் சைக்கிளில் சென்று கொண்டிருந்த குறித்த இளைஞர் காட்டு சந்தையிலிருந்து நுவரெலியா நகருக்குள் நுழைந்த போது இராகலையிலிருந்து நுவரெலியா நோக்கி வேகமாக சென்ற லொறி மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. மாகாண சபை தேர்தல். எமது அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த பின்னர் 3 தேர்தல்களை நடத்தியுள்ளது. தற்போது நாட்டில் அபிவிருத்திகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அவற்றிற்கு தடை வராமல் அடுத்த ஆண்டு மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கு முடிவு செய்வோம் என துணை அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க யாழில் தெரிவித்தார். யாழ்ப்பாணத்தில் நடைபெறும் தொழில் திணைக்களத்தின் நடமாடும் சேவையில் கலந்து கொண்ட பின் ஊடகவியலாளர்களின் கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்தார். மனம்பேரியின் ஆயுதங்களில் கஞ்சிபானி இம்ரானின் குறியீடு. விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர் சம்பத் மனம்பேரியால் புதைக்கப்பட்டதாக சந்தேகிக்கப்பட்டு மீட்கப்பட்ட தோட்டாக்களில் KPI என்ற குறியீடு காணப்படுவதை காவல்துறையினர் அடையாளம் கண்டுள்ளனர். பாதாள உலக குழு தலைவர் கஞ்சிபானி இம்ரானின் தொடர்பில் கடந்த காலங்களில் முன்னெடுக்கப்பட்ட பல குற்றச்செயல் தொடர்பிலான விசாரணைகளில் KPI என்ற அடையாளம் வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. குறிப்பாக கிளப் வசந்த கொலை சம்பவத்தின் KPI என்ற குறியீடுகள் துப்பாக்கிச் சூட்டுக்கு பயன்படுத்தப்பட்ட தோட்டாக்களில் காணப்பட்டுள்ளது. அரசாங்கத்திற்கு மிரட்டல் விடுத்த நாமல், JVPயினர் 1988 தொடக்கம் 89ஆம் ஆண்டுகளில் செய்த சண்டித்தனத்தை இப்போது காட்ட முயற்சிக்க வேண்டாம். நாங்கள் இருப்பது 2025 உலகத்தில் என மொட்டு கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் ஒரு வருட நிறைவை முன்னிட்டு ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை கூறினார். அனுர அரசாங்கத்தை புகழ்ந்து தள்ளும் ரில்வின், நாட்டின் பரிமாண மாற்றத்திற்கான ஒரு முக்கிய தீர்மானங்களை ஒரு வருட காலத்தில் எடுத்துள்ளோம். அதில் நாம் பெருமகிழ்ச்சி கொள்வதோடு திருப்தியும் காணப்படுவதாக JVPயின் பொதுச் செயலாளர் ரில்வின் சில்வா தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தி ஆட்சி அமைத்து ஒரு வருடம் பூர்த்தியடைந்துள்ளது. ஒரு வருடத்தில் அரசாங்கத்தின் பயணம் மற்றும் ஏற்பட்ட தடைகள் தொடர்பில் தென்னிலங்கை தொலைக்காட்சி ஒன்றுக்கு வழங்கிய செவ்வியிலே அவர் இதனை கூறினார்.